ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பில் தனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கொடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்தாங்க. நம்மளோட சேனலை பார்த்துட்டு வந்த ஒரு கிளைண்ட்டு கண் சார்ந்த பிரச்சனை இருக்குங்க, எனக்கு சரியாகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வித்தியாசமான ஒரு பிரச்சனையை சொன்னாங்க. சரிங்களா? சரி, அது இருக்கட்டும். அது ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னமானது பார்த்திங்கன்னா கடக லக்னம். ஆயில்யம் 4ஆம் பாதம், அதாவது முடிகிற தருவாயில் இருக்குது. இந்த லக்னம் முடிகிற தருவாயில் இருக்குது ஆயில்யம் 4 அப்படின்றனால. சரி, லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவங்க எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல நல்லா இருக்காங்க. நட்சத்திரம்னு பார்த்தா ஆயில்யம் 4ஆம் பாதம். புதன் பகவான் அவர் எங்கே இருக்காங்கன்னா அவரும் 4ஆம் இடத்துல இருக்காங்க. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. சரி, இப்போது நம்ம கண் அப்படின்னு பார்த்தா 2ஆம் இடத்தை எடுத்துக்கிடுவோம். இந்த 2ஆம் இடம்ன்றது கண்ணை குறிக்கும். கண்ணுக்கான அதிபதி யார்? சூரியனாக வந்துடுறாரு. அவர் எங்கே இருக்கார்? இந்த கண்ணுக்கு 3ஆம் இடத்துல நல்லா தான் இருக்காங்க. சரி, இப்போது கண் சார்ந்தது கொஞ்சம் சிவியரான பிரச்சனை அப்படின்றதுனால தீராத பிரச்சனைக்காக நம்ம 8ஆம் இடத்தை பார்த்துக்கிடுவோம். இந்த ஏஎல்பிக்கு 8ஆம் இடம்ன்றது நோயை குறிக்கும். சரிங்களா? தீராத ஒரு நோயை குறிக்கும். அதோட அதிபதி யாருன்னா சனி பகவான். அவங்க எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல. 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்கன்னா இந்த ஏஎல்பி லக்னத்தை பார்ப்பது. ஒரு தீராத பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்குமானா இருக்கும். சரிங்களா? சரி, இப்போது நம்ம இந்த இது வந்து ஜாதகருக்கு. அப்போது இப்போ நம்ம கண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்ணுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த கண்ணுக்கு 8ஆம் இடம் அப்படின்னா எந்த இடத்த குறிக்கும்? இந்த மீன லக்னத்தை குறிக்கும். அப்போ மீனத்தோட அதிபதி யார்? குரு பகவான். அவர் எங்கே இருக்காங்க? இந்த 8ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்துல, இந்த 2ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. 4ஆம் இடத்துல அமர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா இவங்களோட பார்வை இருக்கு இல்லையா, கிரக பார்வைகள் வந்து 5ஆம் பார்வையாக மறுபடியும் இந்த 8ஆம் இடத்தையே பார்க்குறாங்க. 5ஆம் பார்வையாக இந்த கண்ணுக்கு 8ஆம் இடத்தையே பார்க்குறாங்க. 7ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? இந்த 9ஆம் பார்வையாக இந்த ஜாதகரே பார்க்கிறது. இந்த ஜாதகர்ன்றதை விட இந்த கண்ணுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறது அந்த கண் சார்ந்த ஒரு விரயத்தை ஏற்படுத்தியிருக்குமா? தீராத பிரச்சனைக்காக ஒரு விரயம் ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு காலம். ஆனால் இந்த ஆயிலியம் 4 போகுது பார்த்தீங்களா? இந்த ஆயிலியம் 4 போகும்போது ஆயிலியம் 1, ஆயிலியம் 2, ஆயிலியம் 3, ஆயிலியம் 4 ஆகிய கிரக நிலைகள் போகும்போது இந்த புதன் பகவான் இருக்கார் இல்லையா, இதை ஏழு லக்ன நட்சத்திர அதிபதி புதன் பகவான் இந்த கண்ணுக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது. இந்த கண்ணுக்கு 8ஆம் அதிபதி, 8ஆம் இடம்னா யாருன்னா அந்த மீனம் சொன்னோம் இல்லையா, அந்த 8க்கு 8ஆம் இடத்துல வந்துடுது.
எது? இந்த புதன். இந்த 8க்கு 8ல் வர்றது என்ன செய்யும்னா, இந்த கண் சார்ந்த தீராத பிரச்சனையை கொடுத்துருமானா கொடுத்துரும். எப்போ ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள் போயிட்டு இருக்கும்போது, இப்போ ஆயில்யம் 4ஆம் பாதம் போயிட்டுருக்கு. முடிகிறது பார்த்திங்கன்னா 13 ஜூலை 2025 வர ஜூலை மாதம் முடியுது. சரி, இப்போது அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாகுமா? ஏன்னா கிரகங்கள் மாறிடும், சரி லக்னங்கள் மாறிடும், மாறின பிறகு சரியாகுமா அப்படின்னு சொல்லும்போது அப்போது ALP எங்கே வந்துடுவாங்க? சிம்மமாக வந்துடும். அப்போது இங்கே மகம் 1, மகம் 1 ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? இப்போ மகம் இங்கே 1 ஆரம்பிக்கும். ஆயில்யம் 4 முடிஞ்சோன்னா மகம் வந்துடும். அப்போது இந்த இடத்திற்கு இந்த ஏஎல்பிக்கு 2ஆம் இடம் கண்ணாக வந்துடுதா? இது கண்ணு. சரி, அப்போது இந்த கண்ணுக்கு 8ஆம் அதிபதி யார்? செவ்வாய். இந்த 8ஆம் இடம் யாருன்னா மேஷ லக்னமாக வந்துடுது. அப்போது இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு இப்போ சரி இந்த கண்ணுக்கு 12ஆம் இடத்துல, சரிங்களா? இந்த 12ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் சரிங்களா? ஆனால் அப்பயுமே இந்த மகம் 1ன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதாவது இப்போ எப்படி ஆயிலியம் 4 போகும்போது புதன் பகவான் எடுத்தோமோ அதே மாதிரி மகம் 1 2 3 4 4 வருடம் 5 மாத காலங்கள் இந்த கண்ணுக்கு 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல கேது இருக்கார். இந்த மகத்துக்கான அதிபதி யாருன்னா கேது பகவான். இந்த கண்ணுக்கு 8ஆம் இடத்திற்கு 8இல் அமர்ந்திருப்பது ஒரு தீராத பிரச்சனையை மறுபடியும் 4 வருடம் 5 மாத காலங்கள் கொடுத்துருமானா கொடுத்துரும். சரி, மகம் முடிஞ்சிருது. அப்போ பூரம் வந்துடும். பூரம் 1 2 3 4 பாதங்கள் இங்கே இயங்கும். அப்போ பூரம் வரும்போது அப்போ பூரத்தோட அதிபதி யார்? சுக்கிர பகவானாக வந்துடுறாரு. அப்போது இந்த கண்ணுக்கு 8ஆம் இடம் சொன்னோம் இல்லையா? 8ஆம் இடத்திற்கு அந்த சுக்கிர பகவான் எங்கே வந்துடுறாருன்னா 6ஆம் இடமா வந்துடுறாரு. இங்கே மகம் போகும்போது தீராத பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள் வந்து இந்த பூரம் 1 2 3 போகும்போது இந்த 8ஆம் இடத்திற்கு 6ஆம் இடமா, அதாவது அந்த கண்ணோட ஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது. எங்கே இந்த 2ஆம் இடம் கண்ணோட ஸ்தானத்திலே அமர்ந்திருப்பதும் அந்த பிரச்சனையை கொடுத்துருமானா நிச்சயமாக அந்த தேடி போயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? சரி, மகம் பூரம் முடிஞ்சிருச்சு. உத்திரம் 1ஆம் பாதம் அங்கே இயங்கும். உத்திரம் 1ன்னு போகும்போது சூரிய பகவானாக வந்துடுவார். அந்த சூரிய பகவான் வந்து எங்கே இருக்கிறாரு? இந்த 8ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல வர்றது ஒரு அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு பிரச்சனை வந்து இப்போ இருக்கிற அளவுக்கு அப்போ கொஞ்சம் குறையும். சரிங்களா? இந்த தன்மை அந்த பூரம் 1 2 3 4 பாதங்கள் முடிஞ்சு உத்திரம் வரும்போது இப்போ இருக்கக்கூடிய கொஞ்சம் வேகம் குறையும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். சரிங்களா? வேகம்தான் குறையுமே ஒழிய பிரச்சனை இருக்குமானு உங்களுக்கு நிச்சயமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி கிரகங்கள் இன்னும் அடுத்தடுத்து மாறும்போதும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு அந்த கண் சார்ந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம அவங்ககிட்ட சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்கள் கிரக நிலைகளே அப்படி தாங்க இருக்குது. இந்த கண் சார்ந்த தொந்தரவுகளும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்குமே எனக்கு தொடர்ந்து இருக்கிற மாதிரி தான சூழல்கள் வருது. நீங்கள் வந்து சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். இல்லைங்க டெய்லி நான் வந்து அந்த மெடிசன் தான் எடுத்துக்கிறேன், அது கண்ணில் எப்போயுமே ட்ராப் ஊற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, சில கோயில் தலங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த கண்ணுக்குடைய சில தலங்களை நம்ம சொல்லிடுவோம். கண் சார்ந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சில கோயில்களை அங்கே நீங்கள் வேணால் வேண்டுதலாக வச்சுக்கோங்க. ஆனால் கிரக நிலைகள் அப்படி தாங்க இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி இந்த ஆய்வாக முடிச்சிட்டோம். இது மாதிரி அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து எளிமையாகவும் துல்லியமாகவும் தேதி முதற்கொண்டுமே கணிக்க முடியும். இதற்கான இதை கற்றுக்கணுன்ற வாய்ப்பையும் இங்கே எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறோம் நம்மளோட அட்சய லக்னபதி ஜோதிட முறையில். விருப்பம் இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக எப்படி ஆய்வு பண்ணலான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.